உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், பண செலவில்லாத மருத்துவம், எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, அதாவது ஆண்களுக்கு குறிப்பாக நாற்பத்தைந்து ஐம்பது வயது கடந்தவர்களுக்கு விந்து உற்பத்தி கோளம் வீக்கம் காணுவது, இதனாலே சிறுநீர் கழிப்பதற்கு சிரமமாக இருப்பது, சொட்டு சொட்டாக வருவது, அடக்க ஒண்ணாமல் அவசரமாக வருவது, இப்படி போன்ற தொல்லைகள் ஏற்படும். இது பிஎஸ்ஏ என்ற மூன்று எழுத்துக்களாலே குறிக்கப்பெறுகின்ற ப்ராஸ்டேட் ஸ்பெசிபிக் ஆன்டிஜன் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். இந்த சத்துவம் குருதியிலே மிகுதியாகின்ற பொழுது த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் என்பது தவிர்க்க ஒண்ணாத ஒன்றாக திகழ்கிறது. இந்த நிலையிலே இந்த ப்ராஸ்டேட் கோளத்தை அகற்றி விடுவது என்பது நவீன மருத்துவமாக இருக்கின்றது. ஆனால் இந்த தொல்லைக்கு ஆட்பட்டவர்கள் ஆரம்பத்திலேயே அன்றாடம் தினம் ஒரு தக்காளி, தக்காளி டொமேட்டோ என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற தக்காளியிலே லைகோபெர்சின் என்று லைகோபீன், இந்த தக்காளியிலே லைகோபீன் என்கின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற சத்துவம் அதிகமாக இருக்கிறது. விட்டமின் சி செறிந்திருக்கிறது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற சத்துவம் பிஎஸ்ஏ என்கின்ற குருதியிலே சேர்ந்த நச்சுவை குறைவுபடுத்தக்கூடிய ஒன்றாக, அந்த புராஸ்டேட் வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக இந்த தக்காளியிலே இருக்கின்ற லைகோபீன் என்கின்ற சத்துவம் நமக்கு பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, த ஹோயஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ் என்ற ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது தொண்டை கரகரப்பு. இந்த தொண்டை கரகரப்பு என்பது பருவ மாற்றத்தினாலே வரக்கூடியது, அதிகமாக குளிர் பானங்கள் பருகுவதனாலே வரக்கூடியது, தொற்றினாலே வரக்கூடியது, அதிக பாடல்கள் பாடுவது, பேசுவது, குரலுக்கு அதிக வேலை தருவதனாலே ஏற்படக்கூடிய ஒன்று. இப்படி தொண்டை கரகரப்பு வந்தபோது ஒரு தேக்கரண்டி தேன் எடுத்து அதனோடு எலுமிச்சை சாறு கலந்து உறவாடும்படி ஒன்று சேர்த்து அரை டம்ளர் வெதுவெதுப்பான நீரிலே இட்டு கலந்து தினம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது ஒரு சில நாட்களிலே இந்த ஹோயஸ்னஸ் என்கின்ற தொண்டை கட்டு, கம்மல், கரகரப்பு இவை விட்டு போகும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, சீத ஜுரம் தீர்க்கும், செம்புனல் பித்தம் போக்கும், வாத ஜுரம் அத்துணையும் தணிக்கும், வந்த வேதனையெல்லாம் ஓட்டுவிக்கும் என்று ஒரு அகத்தியர் குணப்பாட நூலிலே இந்த கோரைக்கிழங்கை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். சீத ஜுரம் தணிக்கும், அதாவது சீதளம் என்று சொல்லுகின்ற பொழுது நீர்மை நீர்மை அதிகப்பட்டு உடலிலே ஏற்படுகின்ற காய்ச்சல் இவற்றை போக்குவதாக விளங்குகிறது. வாதத்தினாலே வந்த ஜுரத்தை தணிக்கக்கூடியதாக விளங்குகிறது. பித்த நோய்கள் அத்துணையும் போக்குகின்ற ஒன்றாக ஆன்டிபிலியஸ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது கோரைக்கிழங்கு என்பது மிகையாகாது. த சைப்ரஸ் ரோடன்டஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கோரைக்கிழங்கு என்று சொல்லப்படுவது. இங்கே உலர்ந்த கோரைக்கிழங்கை நாம் பார்க்கிறோம். இது கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இது மணத்துக்காக நாம் குளியல் பொடியிலே சேர்த்து பயன்படுத்துவது உண்டு. இது உடலிலே இருக்கின்ற கற்றாழை நாற்றத்தை போக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இது காய்ச்சலை தணிக்கக்கூடியதாக, குறிப்பாக ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய இஞ்சி அல்லது சுக்கோடு சேர்த்து இதை தீநீராக பருகுகின்ற பொழுது உடலிலே ஏற்பட்ட எந்த வகை காய்ச்சலாக இருந்தாலும் அந்த காய்ச்சலை தணிக்கக்கூடிய ஒன்றாக, வலியை போக்கக்கூடிய ஒன்றாக, ஆன்டிபைரட்டிக், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த கோரைக்கிழங்கு பெற்றிருக்கிறது. இந்த கோரைக்கிழங்கை பசுமையாக கிடைக்கின்ற வகையிலே அதை இழைத்து பாலூட்டும் தாய்மார்கள் அந்த மார்பகத்தின் மேலே பூசி வைத்திருந்து ஒரு சில மணிகள் கழித்து கழுவிவிட்டு குழந்தைகளுக்கு பால் கொடுக்கின்ற பொழுது அதிகமான பால் சுரப்பியாக த கேலக்டோகோக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த கோரைக்கிழங்கு தருகிறது. இந்த கோரைக்கிழங்கை இழைத்து தேள்கடி, வண்டுக்கடி இவற்றின் மேலே பூசுகின்ற பொழுது விஷமுறிப்பானாக ஒரு ஆன்டிடோட் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. காய்ச்சலை தணிக்கிறது, வலியை வேதனையை போக்குகிறது. இப்படி பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டிருக்கின்ற கோரைக்கிழங்கு எப்படி மருந்தாகிறது என்று பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கோரைக்கிழங்கை பயன்படுத்தி வாதம், பித்தம், கபம் இவை மூன்றின் சமநிலை மாறுபடும் போது ஏற்படும் காய்ச்சல், உடல் வலி, உடல் சோர்வு, தலைபாரம், குமட்டல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கோரைக்கிழங்கு, சுக்கு, பற்படாகம், வெட்டிவேர், விளாமிச்சுவேர், சந்தனம், தேன். ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம்.
கோரைக்கிழங்கு நமக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். நம்ம தோட்டத்துல விளையக்கூடிய இந்த கோரை புல், கோரை புல் நார்மலா இருக்கக்கூடிய புல், அதை நம்ம எடுத்தோம்னா அதோட வேர் பகுதியில கிழங்குகள் இருக்கும். அந்த வேரை நீக்கிட்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி கிழங்குகள் இருக்கும். இந்த கிழங்கை நம்ம சுத்தப்படுத்தி எடுத்து காய வச்சு யூஸ் பண்ணலாம். கோரைக்கிழங்கு எடுத்து மண் இல்லாம நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த வேரெல்லாம் நீக்கிட்டு கிழங்கு மட்டும் கட் பண்ணி காய வச்சு நம்ம பதப்படுத்தி வச்சுக்கலாம். தேவையான போது அதை நம்ம பவுடர் பண்ணி யூஸ் பண்ணலாம். கோரைக்கிழங்கு பொடியும் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், அதுவும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த கோரைக்கிழங்கு பொடி நம்ம ஒரு வேளைக்கான மருந்து சாப்பிட்றதுக்கு மேக்சிமம் ஐநூறு மில்லிகிராம் அளவுல இருந்து ஒரு மில்லிகிராம் அளவு வரைக்கும் எடுத்துக்கலாம். அதிகமா எடுத்துக்கும் பொழுது குமட்டல் ஏற்படுத்தும். நம்ம ஐநூறு மில்லிகிராம் அளவுக்கு கோரைக்கிழங்கு பொடி சேர்த்திருக்கோம். இதோட வெட்டிவேர் பொடி, பற்படாக பொடி, விளாமெச்சு வேர் பொடி, இது எல்லாமே நம்ம ஐநூறு மில்லிகிராம் அளவு சேர்க்கிறோம். சுக்கு பொடி மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், ஒரு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம சந்தனத்தூள் சேர்க்கணும். நம்ம மருந்துக்காக சந்தனம் பயன்படுத்தும் பொழுது இந்த மாதிரி செதில்கள் கிடைக்கும், சந்தனம் கட்டை, அதை எடுத்து நம்ம பொடிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மருந்துக்காக பயன்படுத்தும் பொழுது சந்தனம் சுத்தமானதா இருக்கணும். இதெல்லாம் நம்ம சேர்த்து கொதிக்க வச்சு காய்ச்சலுக்கான மருந்தா சாப்பிடலாம். வாதம் அதிகமாகும் பொழுதும் நமக்கு காய்ச்சல், உடல் வலி ஏற்படும். அதே மாதிரி கல்லீரல்ல தொற்றுகள் ஏற்படும் பொழுது பித்தம் அதிகமாகி பித்த ஜுரமும் ஏற்படும். நமக்கு சளி பிடிக்கும் பொழுது, ஃப்ளூ போன்ற இன்ஃபெக்ஷன் வரும்பொழுது கோல்டு ஆயிட்டு அதனால நமக்கு ஃபீவர் வரும். இப்படி ஃபீவர் நமக்கு கோல்டுனாலேயோ அல்லது ஹீட்னாலேயோ அல்லது வாதத்தினாலேயோ எதனால வந்தாலும் நம்ம இந்த மருந்தை எடுத்துக்கலாம். காய்ச்சலின் போது ஏற்படக்கூடிய உடல் சோர்வை உடனடியாக போக்கக்கூடிய மருந்தா இது இருக்கும். அதிகப்படியான உடல் வலி இருந்தாலும் நம்ம அந்த மருந்தை எடுத்துக்கலாம். காய்ச்சல் இல்லாம உடல் சோர்வு, உடல் வலி மட்டும் இருந்தாலும் இதை எடுத்துக்கலாம். இந்த மருந்தோட அளவு குழந்தைகளுக்கு முப்பது எம்எல் அளவுக்கும் பெரியவர்களுக்கு அறுபது எம்எல் அளவுக்கும் எடுத்துக்கலாம். தினமும் இரு வேளை இரண்டிலிருந்து மூன்று நாட்கள் நம்ம எடுக்கும் பொழுது கம்ப்ளீட்டா இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் ஆயிடும், காய்ச்சலும் சரியாயிடும். இந்த மருந்தை நம்ம வடிகட்டிடலாம். இந்த கஷாயத்தோட கொஞ்சமா தேன் சேர்த்துக்கலாம். தேன் ஐந்திலிருந்து பத்து சொட்டு சேர்த்தோம்னா போதும். கோரைக்கிழங்கு, சுக்கு, வெட்டிவேர், விலாமிச்சு வேர், பற்படாகம், சந்தனம் மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது காய்ச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும் காய்ச்சலின் போது ஏற்படக்கூடிய உடல் சோர்வு, உடல் வலி மற்றும் பித்த மயக்கத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, இந்த கோரைக்கிழங்கு அதனுடைய மருத்துவ குணங்களை சொல்லுகின்ற பொழுது அகத்தியர் குதிவாதம் சோபம் கொடிய முதிர் வாந்தி இவை யாரை தொட்டாலும் கோரை கிழங்கை கொடு என்று அவர் பரிந்துரை செய்கின்றார். குதிவாதம் என்று சொல்லுகின்ற பொழுது குதிக்கால் வலி ஏற்படுவது, த அகிலஸ் டெண்டனிட்டிஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். நடக்க ஒண்ணாத நிலையிலே கடுமையான குதிக்காலிலே வலி ஏற்படுவது, இது வாதத்தினாலே ஏற்படுகின்ற ஒரு நோயாக சொல்லி அந்த வாத நோயை போக்கக்கூடியதாக இந்த கோரைக்கிழங்கு விளங்குகிறது. இந்த கோரைக்கிழங்கோடு வெட்டிவேர், விளாமிச்சை வேர், சந்தனம் இவை சேர்த்து கொடுக்கின்ற பொழுது ஒரு அற்புத மருந்தாகி பயன் தருகிறது. அது மட்டுமல்லாமல் கொடிய வாந்தி, பித்தத்தினாலே ஏற்படுகின்ற வாந்தி, கொடிய செம்புனல் வாந்தி என்று சொல்லியிருக்கிறார்கள். செம்மையாகவும் மஞ்சளாகவும் ஏற்படுகின்ற வாந்தியை போக்குகின்ற ஒரு மருந்தாக இந்த கோரைக்கிழங்கு விளங்குகிறது. இது மேற்பற்றாக போடுகின்ற பொழுது தாய்மார்களுக்கு பால் சுரப்பியாக விளங்குகிறது. ஆண்களுக்கு விந்து சுரப்பியாக இது திகழ்கிறது. இதை மேல்பற்றாக இழைத்து போடுகின்ற பொழுது விஷக்கடிகளின் துன்பத்திலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது. இதை மேற்பூச்சாக பூசி குளிக்கின்ற நிலையிலே இந்த கற்றாழை நாற்றம், the bad ஓடர் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற வியர்வையிலே ஏற்படுகின்ற நாற்றம், சட்டையிலே ஏற்படுகின்ற நாற்றம் இவற்றையெல்லாம் போக்கி ஒரு நல்ல மணத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. தலைக்கு தேய்த்து இதனுடைய பொடியை குளிப்பதனாலே தலை முடிக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. ஆன்டி டேண்ட்ரஃப் என்கின்ற வகையிலே இது பொடுகை போக்கி தலை முடியை வளரச் செய்யக்கூடியதாக, அடர்த்தியாக வளரச் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. அன்பான நேயர்களே, நாம் சாதாரணமாக புல்லாக நினைக்கின்ற இந்த கோரை புல், இந்த புல்லுக்கு கீழே வைத்திருக்கின்ற கிழங்கின் மூலமாக ஒரு anti viral, anti inflammatory, analgesic, anti dysenteric என்கின்ற வகையிலே உள்மருந்தாகி பயன் தருகிறது. மேலே பயன்படுத்துகின்ற பொழுது சரும பொலிவையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் தரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அன்பான நேயர்களே, இன்று கோரை கிழங்கு எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.